அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். SIR தொடர்பாக முதலமைச்சர் தலைமையில் நடைபெறவுள்ள அனைத்துக் கட்சி கூட்டத்தை புறக்கணிப்பதாக பா.ம.க நிறுவனர் ராமதாஸ் தரப்பில் தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாண்டியராஜன். வணக்கம் பாண்டியராஜன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
சிறப்பு வாக்காளர் திருத்த பகுதிக்கு தற்போது திமுக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய அந்த கட்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டம் இன்று நடைபெற இருக்கிறது. இதற்காக தமிழகத்தில் 64 கட்சிகளுக்கு பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கான அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பாமகவினுடைய நிறுவனர் ராமதாஸ் தரப்பிற்கு பாமகவிலிருந்து பங்கேற்க வேண்டும் என்கின்ற வகையில் ஒரு அழைப்பு கடிதம் கொடுக்கப்பட்டது. இந்நிலையில் அவருடைய மகள் செயல் தலைவராக ராமதாஸ் அவரை அறிவித்திருந்தார். அவர் மற்றும் GK மணி கலந்து கொள்வார் என்ற ஒரு தகவல் இதற்கு முன் சொல்லப்பட்டிருந்த நிலையில் இன்று திமுக நடத்துகின்ற அந்த SIR சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் தீவிர திருத்த பணிக்கான அந்த கூட்டத்தில் ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை என்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவில் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை தவிர பிற கட்சிகளான தேமுதிக, பாமகவில் இருக்கக்கூடிய நிறுவனர் ராமதாஸ் தரப்பு உள்ளிட்ட அந்த ஒரு சில கட்சிகளுக்கு மட்டுமே அந்த அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட கட்சிகள் இதை புறக்கணிப்பதாக தெரிவித்திருந்தன. தற்பொழுது பாமக தரப்பில் நிறுவனர் ராமதாஸ் தரப்பில் இருக்கக்கூடிய அந்த இருவர் கலந்து கொள்வதாக சொல்லப்பட்ட நிலையில் அவர்களும் புறக்கணிப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.